Praise the Lord. என் வாழ்க்கை புஸ்தகத்திலிருந்து பக்கங்கள். சத்தியத்திற்கான தேடல், தத்துவத்தின் தேடல். இன்று மீண்டும் உங்களுடன் இருப்பது நல்லது. இன்று எனது தேடல் நான் அறிந்த கிறிஸ்துவத்திலிருந்து விலகி எப்படி தத்துவத்திற்கு அழைத்து சென்றது என்பதை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். நான் என் வாழ்க்கையின் ஆரம்பத்திற்கு செல்கிறேன். நான் இந்தியாவில் பிரிட்டிஷ் பெற்றோருக்கு பிறந்தவன். எனது குடும்ப பின்னணி முழுவதும் இராணுவமாகும். பிரிட்டிஷ் இராணுவத்தில் அதிகாரியாக இல்லாத ஒரு ஆண் உறவினரை என் குடும்பத்தில் நான் சந்தித்ததில்லை. அதற்கு நான் மட்டும் விதிவிலக்கு. நான் முதலாம் உலகப் போரின் போது இந்தியாவில் பிறந்தேன். போர் முடிவடைந்தவுடன் எனது உடல் நலம் மற்றும் எனது கல்வியின் நலனுக்காக எனது குடும்பத்தினர் என்னை பிரிட்டனுக்கு அனுப்பினார்கள். அடுத்த இருபது வருடங்கள் அல்லது அதற்கு மேலாக என் வாழ்க்கையில் கல்வி முக்கிய காரணியாக இருந்தது. ஒன்பது வயதில் நான் ஒரு விடுதி பள்ளிக்கு அனுப்பப்பட்டேன். ஒன்பது முதல் இருபத்தைந்து வயது வரை நான் ஒவ்வொரு வருடத்தின் பெரும் பகுதியை பல்வேறு வகையான விடுதி பள்ளிகளில் அல்லது கல்லூரிகள் அல்லது பல்கலைக்கழகங்களில் கழித்தேன். பதிமூன்று வயதில் பிரிட்டன் முழுவதும் அந்த வயது சிறுவர்களுக்கான போட்டித் தேர்வில் வெற்றி பெற்றேன். பிரிட்டனின் அறிவுசார் உயர் வர்த்தகத்தின் மேல் நிலையினரும் நானும் ஈடன் கல்லூரியில் ஒரு அறிஞராக அனுமதிக்கப்பட்டேன். அது பிரிட்டனின் பழமையான, மிகப்பெரிய, மிகவும் விலையுயர்ந்த, மிகவும் பிரத்யேகமான மற்றும் பெரும்பாலும் ஆண் குழந்தைகளுக்காக மிகவும் பகட்டுத்தனமான விடுதியை கொண்டுள்ள ஒரு பள்ளியாகும். பதினெட்டு வயதில் நான் மீண்டும் மற்றொரு தேர்வில் வெற்றி பெற்றேன். மேலும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் உள்ள கிங்ஸ் கல்லூரியில் எனக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டது. எனது முக்கிய கல்வியானது கிளாசிக்ஸில், அதாவது பாரம்பரிய கல்வியில் இருந்தது. நான் ஒன்பது வயதில் லத்தீன் மொழியையும் பத்து வயதில் கிரேக்கத்தையும் கற்க ஆரம்பித்தது எனக்கு நினைவு இருக்கிறது. பதிமூன்று வயதில் நான் லத்தீன் மற்றும் கிரேக்கம் ஆகிய இரு மொழிகளிலும் வசனம் எழுத முடியும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எனது மத பின்னணி ஆங்கிலேய அரசு தேவாலயமான ஆங்கிலிக்கன் தேவாலயத்தில் இருந்தது. எனக்கு வேறு எந்த தேவாலயமும் தெரியாது. நான் பள்ளியில் இருந்த எல்லா வருடங்களிலும் வாரத்துக்கு ஒரு முறையும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரண்டு முறையும், அதாவது வாரத்திற்கு எட்டு முறை தேவாலயத்துக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. தேவாலயத்தில் இருந்தவர்களை சுற்றி பார்த்தபோது படிப்படியாக நான் ஏமாற்றமடைந்தேன். நான் வாலிப வயது அடைந்தபோது குற்றம் கண்டுபிடிக்கிற எதிர்ப்பு, அதிகாரம் மற்றும் பழைய தலைமுறையினர் மீதான அவநம்பிக்கை போன்ற வழக்கமான வாலிப வயது எதிர்வினை எனக்கு இருந்தது. ஆங்கிலிக்கன் தேவாலயத்தில் நான் எப்போதும் நினைவில் வைத்திருக்கும் ஒரு காரியம் என்னவென்றால், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலையும் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட ஜெபத்தை ஒன்றாக இணைந்து செய்ய வேண்டும். இந்த ஜெபத்தில் மோசமான குற்றவாளிகளை மன்னியுங்கள் என்று சொல்ல வேண்டியிருந்தது. எனக்கு பதிமூன்று அல்லது பதினான்கு வயது இருந்தபோது மோசமான குற்றவாளிகளை மன்னியுங்கள் என்று சொல்லும் அந்த நபர்களை நான் சுற்றி பார்ப்பேன். மேலும் அவர்கள் நிச்சயமாகவே மோசமானவர்கள் என்று எனக்குள்ளே சொல்லிக்கொள்வேன். பின்னர் நான் எனக்குள்ளே நினைத்தேன், நானும் ஒரு குற்றவாளி. அதில் என் மனதில் எனக்கு சந்தேகமே இல்லை. நான் செய்யக்கூடாத எல்லா விஷயங்களையும் நான் செய்கிறேன் என்று எனக்கு தெரியும். ஆனால் நான் பின்னர் இந்த முடிவுக்கு வந்தேன், நான் மத நம்பிக்கை இல்லாமல் ஒரு குற்றவாளியாக இருக்கலாம், ஆனால் நான் பரிதாபமான மோசமான நிலையில் இருக்கக்கூடாது என்று என் மனதில் தீர்மானித்துக் கொண்டேன். இப்போது நான் ஈடனில் இருந்தவரை எனக்கு வேறு வழியில்லை. ஒவ்வொரு வாரமும் ஒரு முறையும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரண்டு முறையும் நான் தேவாலயத்துக்கு செல்ல வேண்டியிருந்தது. என் மனதில் நான் இந்த முடிவுக்கு வந்தேன். கிறிஸ்தவம் என்பது இரு பாலினத்திலுள்ள வயதானவர்களுக்கும் பெண்களுக்குமான ஒரு பாதிப்பில்லாத தொழில். நான் கிறிஸ்தவத்தை விவரித்த மற்றொரு வழி, பலவீனமான எண்ணம் கொண்டவர்கள் தங்கள் வாழ்க்கையை தடுமாற்றத்திற்கு பயன்படுத்தும் ஒரு ஊன்றுகோலாகும். ஆனால் நான் பலவீனமான மனம் கொண்டவன் அல்ல. எனக்கு ஊன்றுகோல் தேவையில்லை. என்னால் முடிந்தவரை அதை தூக்கி எறிந்து விடுவேன். சரி, நான் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திற்குள் சென்றபோது தேவாலயத்திற்கு செல்வது இனி கட்டாயமில்லை. மேலும் நான் கிறிஸ்துவின் அந்த ஊன்றுகோலை எடுத்து என்னால் எரிய முடிந்தவரை அதை என்னிடமிருந்து தூக்கி எறிந்தேன். ஆனால் எப்பொழுதும் எனக்குள்ளே எங்கோ வாழ்க்கைக்கான ஒரு அர்த்தமும் நோக்கமும் இருக்க வேண்டும் என்ற ஒரு நளின உணர்வு இருந்தது. நான் எங்கே பார்க்க முடியும்? கிறிஸ்தவத்தில் நான் அறிந்தபடி பதிலை வழங்க தவறிவிட்டது. அது எங்கேயாவது இருக்க வேண்டும். எங்கே பார்ப்பது? சரி, தத்துவத்தில் பதில் இருக்கிறது என்று முடிவு செய்தேன். அதனால் நான் தத்துவத்தின் மாணவனானேன். நான் மிகவும் படித்த தத்துவம் பிளாட்டோவின் தத்துவமாகும். அவர் சந்தேகத்துக்கு இடமின்றி மனித வரலாற்றின் தலை சிறந்த அறிவாளிகளில் ஒருவர். பிளாட்டோவை மூல கிரேக்க மொழியில் படிக்க முடிந்தது. அந்த மொழியில் அவர் எழுதிய ஒவ்வொரு வார்த்தையும் நான் படித்திருக்கிறேன். அது பல பல வார்த்தைகளாகும். பண்டைய தத்துவம் பற்றிய எனது ஆய்வை நவீன தத்துவத்தின் பல்வேறு வடிவங்களுடன் இணைத்தேன். அந்த நாட்களில் நாகரிகமாக இருந்த தத்துவத்தின் வடிவம் லாஜிக்கல் பாசிட்டிவிசம், அதாவது தருக்க புலனறிவுவாதம் என்று அறியப்பட்டது. இது உண்மையில் வார்த்தைகளின் சரியான பொருளை கண்டுபிடிப்பதை மையமாக கொண்டது. மேலும் அதன் ஆய்வறிக்கை என்னவென்றால், வார்த்தைகளின் அர்த்தம் என்ன என்பதை நீங்கள் உண்மையிலேயே புரிந்து கொண்டால் நீங்கள் ஒரு தத்துவ ஞானியாக இருப்பதை பற்றி கவலைப்பட மாட்டீர்கள்.
இது ஒரு வித்தியாசமான கலப்பு விதமான தொழிலாகும். கேம்பிரிட்ஜில் உள்ள தத்துவ வகுப்பில் பேராசிரியர் விரிவுரையாற்றிய மேஜை உண்மையில் இருந்ததா என்பதை அறிந்து கொள்வதற்கு விவாதம் செய்து நாங்கள் ஒரு முழு காலத்தையும் கழித்தது எனக்கு நினைவில் இருக்கிறது. உண்மையில் எனக்கு நினைவிருக்கும் வரையில் நாங்கள் அந்த சிக்கலை ஒருபோதும் தீர்க்கவில்லை. எனவே தத்துவம் ஒரு விதத்தில் சற்றே குழப்பமாகவே இருந்தது. நான் அறிவார்ந்த திறமை பெற்றவன். நான் எப்போதும் வீட்டில் வார்த்தைகளின் உலகத்திலேயே இருந்தேன். ஆனால் ஒரு காரை எப்படி செல்ல வைப்பது போன்ற நடைமுறை விஷயங்களுக்கு வரும்போது அது போன்ற விஷயங்களில் நான் கவலைப்படுவதில்லை. காரை கொண்டு செல்ல என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்த நபர்களை நண்பர்களாக நான் வைத்துக் கொண்டேன். ஆனால் சுருக்கங்கள், வரையறைகள், கோட்பாடுகள் மற்றும் அது போன்ற விஷயங்களுக்கு வரும்போது நானே அந்த துறையில் வல்லுநராக இருந்தேன். அதனால் நான் மிகவும் வெற்றியடைந்தேன். எனது குறிப்பிட்ட துறையில் பல்கலைக்கழகத்தில் நான் எப்போதும் வெற்றிகரமான மாணவனாக இருந்தேன். இரண்டு ஆண்டுகளாக நான் தத்துவத்தில் மூத்த பல்கலைக்கழக ஆராய்ச்சி மாணவர் பட்டத்தை பெற்றேன். இது ஒரு சிலர் மட்டுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு தனி மதிப்பாகும். இதை நான் பெருமையாக கூறவில்லை. ஆனால் எனது விரக்திக்கு காரணம் அறிவு பற்றாக்குறை அல்ல என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எப்படியோ தத்துவம் உண்மையில் தெளிவான அல்லது நேர்மையான பதிலை கொண்டிருக்கவில்லை என்பதை கண்டறிந்து நமது சமகால சமுதாயத்தில் மிகவும் நாகரிகமாக இருக்கும் ஓரியண்டல் வழிபாட்டு முறைகள் மற்றும் அமைப்புகளுக்கு நான் திரும்பினேன். நான் அநேகமாக இவர்களில் பலரை விட ஒரு தலைமுறைக்கு முன்னால் இருந்தேன். ஆனால் நான் அதை உணரவில்லை. நான் யோகா, தியோசபி மற்றும் ஊடுவுக்கு, அதாவது பில்லி சூனியத்துக்கு கூட திரும்பினேன். நான் திரும்பி பார்த்தபோது என் எளிமையை பார்த்து நான் புன்னகைப்பேன் அல்லது சிரிப்பேன். நான் சிறிது காலம் என்னால் முடிந்தவரை பயிற்சி செய்யும் யோகியானேன். நான் தியானம் மற்றும் பொசிஷனல், அதாவது தோரணை யோகாவை பயிற்சி செய்தேன். ஆனால் மீண்டும் ஏமாற்றத்தில் முடிவடைந்தேன். எனக்கு ஒரு குறிப்பிட்ட வகையான இயற்கைக்கு அப்பாற்பட்ட அனுபவம் இருந்தது. ஆனால் அது எனக்கு மகிழ்ச்சியை தரவில்லை. உண்மையில் அதை தொடர்ந்து ஒருவித மனச்சோர்வு என்னை சுற்றி குடியேறுவதாக தோன்றியது. எனது பெரிய பிரச்சனை என்னவென்றால், நான் பல வழிகளில் ஒரு லட்சியவாதியாக இருந்தேன். நான் பிளாட்டோவை படித்தபோது லட்சிய நகரம், லட்சிய அரசு, லட்சிய சட்டங்கள், லட்சிய அரசாங்கம் பற்றிய அவரது லட்சிய படத்தை பார்க்க முடிந்தது. அது என்னை மிகவும் கவர்ந்தது. ஆனால் எப்பொழுதும் நான் ஒரு மோதலுடன் பூமிக்கு திரும்பி வந்து விடுவேன். நான் அந்த லட்சியத்தில் இருக்கவில்லை. நான் உண்மையாக இருப்பதுடன் எதிர்கொள்வேன். மற்றவர்களிடத்தில் மட்டுமல்ல, எல்லாவற்றையும் விட மோசமானது என்னிலும் இருந்தது. மற்றவர்களிடமும் என்னில் உள்ள நடைமுறையான விஷயங்கள் லட்சியத்திலிருந்து வெகு தொலைவில் இருந்தது. அது மிகவும் விரக்தியாக இருந்தது. லட்சியம் மற்றும் உண்மை ஆகிய இரண்டு விஷயங்களுக்கு இடையிலான இடைவெளியை குறைக்க எனக்கு வழி தெரியவில்லை. இவை அனைத்தின் விளைவாக எனக்கு நாள்பட்ட அஜீரணம் ஏற்பட்டது. அனைத்து வகையான எக்ஸ்ரே மற்றும் பிற சோதனைகள் மூலம் பிரிட்டனில் உள்ள சிறப்பு மருத்துவமனை ஒன்றில் நான் கவனமாக பரிசோதிக்கப்பட்டேன். ஆனால் என் அஜீரணத்துக்கு மருத்துவ ரீதியாக கண்டறியக்கூடிய காரணம் எதுவும் இல்லை. அதனால் எந்த சிகிச்சையும் இல்லை. லட்சியத்தை பற்றி நான் சிந்தித்த போதும், உண்மையான நிலை லட்சியத்திலிருந்து எவ்வளவு தொலைவில் உள்ளது என்பதை பார்த்தபோதும் நான் அனுபவித்த இந்த விரக்தியான ஒரு உணர்ச்சிகரமான எதிர்வினையாகத்தான் ஏற்பட்டது என்று நான் நம்புகிறேன். இந்த அழுத்தம் மற்றும் அஜீரணத்திலிருந்து நிவாரணம் பெற நான் கண்டுபிடித்த ஒரே வழி விஸ்கி அருந்துவதாக இருந்தது. என் பெற்றோரின் வீட்டில் விஸ்கி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பானமாக இருந்தது. அதை யாரும் ஒரு அவமானமாக எண்ணவில்லை. பதினாறு வயது இளைஞனாக எவரும் கவனிக்காத தருணத்தில் நான் திருட்டுத்தனமாக கொஞ்சம் விஸ்கியை ஒரு கிளாஸில் ஊற்றி அதனுடன் சோடா சேர்த்து குடித்தவுடன் இரண்டு அங்குலம் உயர்ந்தது போல் ஏற்பட்ட உணர்வு எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஆனால் இருபது வயதை அடையும் தருணத்தில் அந்த சிறு கிளாஸ் விஸ்கி எனக்கு ஏற்படுத்திய உணர்வை மறுபடியும் ஏற்படுத்த ஒரு பாட்டில் விஸ்கி தேவைப்பட்டது. எனவே இந்த அழுத்தத்தை என்னால் தாங்க முடியாத போது நான் ஒரு பாட்டில் விஸ்கியை எடுத்துக்கொள்வேன். எனது நண்பனும் நானும் கிளாசிக்கல் இசையை கேட்டுக்கொண்டே அந்த விஸ்கியை குடிப்போம். நாங்கள் ஒரு பாட்டிலை முடித்ததும் இரண்டாவது பாட்டிலுக்கு செல்வோம். இசைத்துறையில் மிகவும் வல்லுநரான ஒரு நண்பர் இருந்தார். அந்த நாட்களில் சிறந்த இசை ஒலியை பெறுவதற்காக கிராமபோனில் ஹைப்பை என்று சொல்லக்கூடிய வளைந்த ஒன்பது அடி கொம்பு போல ஒரு கருவி இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த கொம்பு போல இருக்கும் கருவியை எங்கள் தலைக்கு மேல் நீட்டியபடி வைத்துக்கொண்டு அமர்ந்திருப்போம். அந்த அற்புதமான இசையை கேட்டுக்கொண்டும் விஸ்கியை குடித்துக்கொண்டும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு வாழ்க்கைக்கான தீர்வை பற்றி யோசித்து கொண்டும் இருப்போம். திரும்பி பார்த்தபோது என் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தை பற்றி என்னால் இப்படியாக சொல்ல முடியும். நான் கல்வியில் வெற்றி பெற்றேன். கேம்பிரிட்ஜ் கிங்ஸ் கல்லூரியில் ஃபெலோஷிப்பிற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட இளைஞர்களில் நானும் ஒருவன். அந்த வார்த்தைகள் அமெரிக்காவில் அதிகம் அர்த்தம் கொண்டதாக இல்லை. ஆனால் அது மிக உயர்ந்த கல்வி, சிறப்பு மதிப்புடையதாகும். நான் அங்கேயே தங்கியிருந்து பணி செய்யும் பேராசிரியராகவும் எனது கல்லூரி நிர்வாக குழு உறுப்பினராகவும் இருந்தேன். எனவே நான் வெற்றியை அடைந்தேன். எனக்கு ஒரு குறிப்பிட்ட நற்பெயர் இருந்தது. புளோட்டோவின் வரையறை முறை மற்றும் அதன் பரிமாணம் பற்றிய ஆய்வு கட்டுரையை எழுதியிருந்தேன். என்னிடம் நிறைய நீண்ட சொற்கள் மற்றும் சொற்றொடர்கள் இருந்தன. நான் நிறைய வித்தியாசமான விஷயங்களை முயற்சித்தேன். ஆனால் நான் திரும்பி பார்த்தபோது நான் தனிப்பட்ட முறையில் அதை சொல்ல வேண்டும், நான் குழப்பமாகவும் விரக்தியாகவும் ஏமாற்றமாகவும் இருந்தேன். பதிலை எங்கே கண்டுபிடிப்பது என்று தெரியவில்லை. சரி, இன்றைக்கு நம் நேரம் முடிந்துவிட்டது. நாளை இந்த நேரத்தில் உங்களுடன் மீண்டும் வருவேன். சத்தியத்திற்கான எனது தேடலில் எனது தனிப்பட்ட அனுபவங்களை உங்களுடன் தொடர்ந்து பகிர்ந்து கொள்வேன். என் வாழ்க்கையில் ஏற்பட்ட இரண்டாம் உலகப் போரின் வியத்தகு தாக்கத்தை குறித்து நான் நாளை உங்களுக்கு சொல்கிறேன். ஆமேன்.